ஐயா அடிச்சிட்டேடா.
டேய் ஜான் காட்டா காட்டா பாக்கலாம்.
என்னடா அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி நீளமா இருந்துச்சு, இப்ப என்ன சுருங்கி போச்சு?
டேய் அப்பு, காட்டிட்டேன்டா.
அடே அப்பு, நான் ஜான் கட்டேன், காசு கூடுறா.
டேய் நாளைக்கு டேய் எங்க ஆத்தா சுருட்டு வாங்கி கொடுத்த காசு தாண்டா வச்சிருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் சரசுக்கு பூ வாங்கி தரணும், காசு கூடுறா.
இவன் பூ வாங்கி கொடுத்தா அவன் வச்சுக்க போறாளாக்கும்.
டேய் ஏதோ பேச அடிச்சு பண்ண என்ன அடிச்சிருக்க? ஆளை மண்டே பாரு, குட்ட கத்திரிக்கா.
என்னையா கவுண்டர்? அட என்ன இந்த ஆம்பளை கொஞ்சம் கூட விவசாயம் இல்லாம பொம்பளை வர்றது கண்ணுக்கு தெரியல. என்னையா கவுண்டர், கடைக்கு சரக்கு வாங்கணும்னு என்கிட்ட பணம் வாங்கிட்டு போனீங்க, கொண்டு வந்து கொடுக்க தெரியலையா?
கடைக்கு சரக்கு வாங்கலாம்னு தான் பணம் வாங்கினேன், ஆனா கடை மார்க் வாங்க பத்தல.
எது எப்படியோ எனக்கு தெரியாது, நாளைக்குள்ள என் பணம் வந்து சேரணும்.
நாளைக்குள்ள உங்களுக்கு வருதுமா? நாளைக்கு வருது, வருது போங்க.
நான் வர்றேன்.
யோ, நாலு புடவை துவைக்க இவ்வளவு நேரம் ஐயா?
மறுபடியும் யாரு?
வீட்டுல அரிசி எல்லாம் ஊற போட்டுக்க எப்பயா வந்து ஆட்டுறது?
அதெல்லாம் பொழுது போனதுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய வேலை, இப்ப என்னடி அவசரம்?
இந்தா வரும்போது ஒரு குடம் தண்ணி தூக்கி வந்துரு.
இவதானா? இதுக்கு எங்க வீட்டு ஆம்பளை எவ்வளவோ தேவையில்ல, எனக்கு கை கால் அமுக்கி விடுறதோட சரி.
கை கால் அமுக்கி விடுறானா? உனக்கு கை எங்க இருக்கு கால் எங்க இருக்குன்னே தெரியல. குத்து மதிப்பா அமுக்குவான் போல் இருக்கு.
வீட்டுக்கு ஒரு மருமக கொண்டு வர்றது வயசான காலத்துல கொஞ்சம் நிம்மதியா இருக்குமேனுதான். இவ என்னடா நான் உலகத்திலே இல்லாத அதிசயமா பெரிய படுப்பு படிச்சிட்டோம்னு புஸ்தம் கையுமா உக்காந்துகிட்டு இருக்கிறா. உழுத மாடு ஊருக்கு போச்சான், ஏறும் கலப்பை எதற்க வந்துச்சாங்கிற கதையா. மருமக வந்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இருக்கிற நிம்மதி இல்லாம போயிடும் போல இருக்க. காலையில எழுந்திருச்சோமா, வாசலை கூட்டணுமா, கோலத்தை போட்டோமா.
சரசு, நேத்து உன்னை அம்மா திட்டுச்சுல்ல, நீ ஒரு வேலை செய்யலன்னு சொல்லி எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. அதான் அம்மால நேரம் பார்த்து எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கிறேன், நீ ஒரு வேலையும் செய்ய வேணாம். அது என்ன வெள்ளையா இருக்கு? சரசு ஏன் பேச மாட்டேது? என் மேல கோவம்.
நீ சாப்பிடு, உன் பொண்டாட்டி கூப்பிட்டு சாப்பிட சொல்லு.
அம்மா என்னம்மா சரசுக்கும் கூழ ஊத்துற?
என்னடா புதுசா கேக்குற? நம்ம என்ன குபேரன் பரம்பரையா? எப்பவும் குடிக்கிற கூழ் தானே, அவளையும் சாப்பிட சொல்லு.
சரசு இதெல்லாம் சாப்பிடாது, சோறு தான் சாப்பிடுமா. அது வசதியான வீட்டுல வளர்ந்த பொண்ணு, சோறு பொங்கி போடுமா.
பொண்டாட்டி மேல அவளை அக்கறை இருக்கிறவன் 4 காசு சம்பாதிச்சு வந்து கையில கொடுத்துட்டு சோறு பொங்கி போட சொல்லணும். அதுக்கு வக்கு இல்ல. வாய் சாப்பிடால பாரு, ஏன்டா என் உயிரை வாங்குற?
இருமா நான் வர்றேன்.
சரசு, நேரமாச்சுல, நீ சாப்பிடு சரசு. நானும் அம்மாவும் அப்பவே சாப்பிட்டோம். சாப்பிடு சரசு. என்ன பாக்கியம், ஈரப்பழ பிள்ளைகளுக்கு தண்ணி ஊத்துற, ஏதாவது வேண்டிட்டியா?
ஆமா அழகு, என் புள்ளைக்கு முடியாம போச்சு. நானும் எத்தனையோ வைத்தியம் செஞ்சேன், எதுலயும் குணமாகல. அப்புறம் நம்ம கவுண்டர் பொண்டாட்டி வசந்தியக்கா சொல்லுச்சு, இந்த மரத்தடி புள்ளையாருக்கு 100 குடம் தண்ணி ஊத்துனா அவர் மனசு குளிந்தா என் புள்ளைக்கும் குணமாயிடும் சொல்லுச்சு. அதான் நான் ஊத்திக்கிட்டு இருக்கேன்.
அடே குப்பு, கரெக்டா நிக்கடா.
சரிடா.
அழகு 100 ஆயிடுச்சு. மெதுவாமா, எரியுமா.
என்னடா பண்ணுன? ஏண்டா கையெல்லாம் ரணமா இருக்கு?
இதுவா நம்ம ஊர் மரத்தடி பிள்ளையாருக்கு 100 கூட தண்ணி ஊத்துனா நம்ம சரசு உடம்பு குணமாயிடுன்னு பாக்கியம் சொல்லிச்சு. அதான் ஏதோ புண்ணாயிடுச்சுமா.
உனக்கு என்னடா தலையெழுத்து? அவளுக்கா நீ ஏண்டா ஊத்துன? சரசு சரசு நீதான் உயிரை விடுற. அவ உன்னை புருஷன்னு கொஞ்சமாவது மதிச்சு நடக்கிறாளா?
என்னமா இப்படி விவரம் பேசுற? என்ன இருந்தாலும் அவன் என் பொண்டாட்டில, அவளுக்கு நான் சேம வேற யாருமா செய்வா? சத்தம் போடாத, சரசு தூங்குது, மருந்து போடு.
அழகே, இங்க வா. கல்யாணத்துக்கு முன்னால கல்லு தடிக்கு விழுந்தாலும் கவுண்டர் கடையில் தான் விழுவேன். இப்ப இந்த பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறிய. புருஷனும் பொண்டாட்டி அவ்வளவு அந்யோன்யம் ஆகிட்டீங்களோ?
இல்ல கவுண்டர், சரசு என் கூட பேசுறதே இல்ல.
விவரம் தெரிஞ்ச பொண்ணு எங்க பேசினா நேரம் வீணாயிருமோன்னு நினைக்கிறது போல் இருக்கு. என் வீட்டுக்காரிக்கு அதெல்லாம் தெரியறது இல்ல, பேசியே பொழுத போக்கிடுறான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கவுண்டர், என் கூட பேசுறது இல்ல.
என்ன தொடக்கூட விடுறதில்ல கவுண்டர்.
உன் பொண்டாட்டி பாக்குறதுக்கு கண்ணுக்கு லட்சணமா இருக்கா, நீ பழனி மலை படிக்கட்டு மாதிரி கோணல் மாடலமா இருக்க. ஏதோ ஒரு பொய்ய சொல்லி நான் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சேன், அது இப்ப வந்து உதைக்குது. இங்க பார், நான் ஒரு ஐடியா தர்றேன், அதுபடி நட, எல்லாம் சரியாயிடும்.
என்ன ஐடியா கவுண்டர்?
நீங்க பேசாம மெட்ராஸுக்கு போய் யாரையாவது புடிச்சு ஏதாவது ஒரு வேலையில சேர்ந்து நாலு காசு சம்பாரிச்சிட்டு நாகரீகமா வாங்க. அப்புறம் பாருங்க, சரசு காலமெல்லாம் உங்க காலடியிலே விழுந்து கிடப்பா.
அப்படியே கவுண்டர்?
ஆமாங்க, உடனே கிளம்புங்க.
ஏன் அடிச்ச?
நீ
நான் எங்க சுட்டேன்? நீ தானே பீடிய வாங்கிருந்த.
தெரியாம அடிச்சிட்ட, மன்னிச்சுக்கப்பா. அண்ணே வாங்க அண்ணே,
என்னடா சாம்பாரு, எப்படி இருக்கிற?
வாங்க
ஏண்டா சாம்பாரு, ஊர்ல ஏதாவது விசேஷம் உண்டா?
அண்ணே. நீங்க ஊருக்கு போனாலும் போனீங்க, நடக்க கூடாது நடந்து போச்சு.
அப்படி என்னடா நடந்து போச்சு?
நம்ம சரசுக்கும் அந்த கோணாங்கி போய் அழகுக்கு கல்யாணமே முடிஞ்சு போச்சு.
என்னடா விளையாடுறியா?
நான் விளையாடலண்ணே, விதி விளையாண்டுருச்சு. கூழு சாப்பிடுறவன் கூழு தான் சாப்பிட முடியும், வடை பாயசம் சாப்பிடுறவன் வடை பாயசம் தான் சாப்பிட முடியும். யாராருக்கு என்ன கொடுப்பனையோ அப்படித்தான் நடக்கும். நீங்க கொடுத்து வைக்காதவங்க, அழகு கொடுத்து வச்சவன் வடை பாயாசத்தோட சாப்பிடுறான். சாப்பிடுறது சாப்பிடுறது.
கேள்விப்பட்டேன் சரசு, கல்யாணங்கிறது ஆண்டவன் போட்ட முடிச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்த மட்டும் ஆண்டவன் முடிச்சு போடுறதுக்கே மறந்துட்டான். ஒருத்தன் கட்ட வேண்டிய தாலியை இன்னொருத்தன் கட்ட முடியாது. அந்த விஷயத்துல என்னை விட அழகு ரொம்ப கொடுத்து வச்சவன். எங்கிருந்தாலும் வாழ்க. நாலு பேர் பார்த்தா நாலு விதமா பேசுவாங்க. நீ போ சரசு.
பிள்ளையாரப்பா, உன்னை நம்பி தான் நான் மெட்ராஸ்க்கே வந்திருக்கேன். என்கிட்ட இருக்குது 50 ரூபா, வேணும்னா பாத்துக்க. இந்த பணம் தீர்றதுக்குள்ள எனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுக்கணும். நான் வர்றேன்.
யோ என்னையா பிச்சைக்காரத்தனமா 10 காசு கொடுக்கற? ஒரு 10 ரூபாய் கூட பையில தான் அவ்வளவு காசு வச்சிருக்கல.
10 ரூபாயா? அதுக்கு வேற ஏமாந்தனும் பாரு.
இந்த பாரு, இப்ப நீ 10 ரூபாய் கொடுக்கலன்னா விவகாரம் வேற மாதிரி ஆயிடும்.
என்ன பண்ணுவ?
இப்ப நான் உன்னை பார்த்து அப்பா அப்பான்னு கத்துவேன். அதோ உட்காந்துருக்கு பாரு ஒரு அம்மா, அது ஓடி வந்து உன்னை மச்சான் மச்சான்னு கட்டி புடிச்சுக்கிட்டு அழுவும். அப்புறம் இந்த ஊர் பேட்டையே கூடிடும். அப்புறம் அடி உத, நீ போலீஸுக்கு போறதெல்லாம் அடுத்த விவகாரம். எங்களுக்கு இந்த போலீஸ் ஜெயில் அடி உத இதெல்லாம் ரொம்ப சர்வீஸா போச்சு. ஆனா இது உனக்கு மான பிரச்சனை, நல்லா யோசிச்சுக்கோ. இப்ப நீ ஒரு முடிவுக்கு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். கொடுக்குறியா இல்ல நான் கத்தட்டுமா?
ஏய், நீ கத்துறேன் கத்திக்கடா.
என்ன விட்டுட்டு இத்தனை நாள் எங்க மச்சான் போயிருந்த? போ சொல்ல வஞ்சர மீனாட்டம் போன வர சொல்ல வாழக்கருவாட்டம் வந்துக்கிறியே மச்சான். நான் உன்னை என் முந்தானையில முஞ்சி வச்சிருந்தேன், என்ன நீ எங்க மச்சான் வச்சுக்கிற?
ஏமா நீ பாசமலர் மாதிரி என் தங்கச்சி வளர்த்தண்டா, அவளை பேப்பார்த்த விட்டு போயிட்டேடா.
எங்களை பேஸ் பண்ணி தண்டா பாசமலர் படம் எடுத்துக்கிறாங்க.
உங்களை பார்த்து பாசமலர் படம் எடுத்திருக்க மாட்டாங்களா? ரத்த கண்ணீர் தான் எடுத்திருப்பாங்க.
வணக்கம் சார்.
வணக்கப்பா. நீ அம்மா சும்மா இருக்க? சாப்பிடுமா?
வேற என்ன வேணும் சார்?
சூடு என்ன இருக்குது?
சிக்கன் சூப் இருக்கு சார்.
வேண்டாப்பா, பில் கொண்டா. பில் எவ்வளவு வாத்தியார?
49 ரூபா 50 காசு.
கொடுத்துரு.
இந்த பணத்தை அவன்கிட்டயே கொடுத்துக்கலாம், அடியாவும் மிச்சமா இருந்திருக்கும்.
இதுக்கே பயந்தா எப்படி வாத்தியார? இன்னும் சோடா இருக்குது, பீடா இருக்குது, அதுக்கெல்லாம்.
நீங்க மூல வாங்க.
அண்ணா வரணுங்கண்ணா. பாருமா, தைரியம் இருந்தா புருஷ லட்சணம். இப்படி கோணத்தனமா இருந்தா மெட்ராஸ்ல வாழ்க்கையே நடத்த முடியாது. எவன் தகராறுக்கு வந்தாலும் மொத அடி நம்ம அடிச்சிடணும், ஆட்டோமேட்டிக்கா ஜகா வாங்கிடுவான்.
போட. எப்படிமா கரெக்டா?
ஆட்டோ வருமா சார்?
எங்க சார் போகணும்?
அடையார் கேட் ஹோட்டலுக்கு போகணும்.
உட்காருங்க சார்.
ஏன் சார் ஒரு பாக்கெட் சிகரெட் போக 100 ரூபாய்க்கு மீறி சில்லறை இருக்குமா?
இல்ல சார்.
என்னங்க இது பெரிய வம்பா போச்சு. கவர்மெண்ட்லயே தேவையான அளவுக்கு சில்லறை அடிக்க மாட்டேங்கிறேன், வீட்லயே வச்சு அடிச்சுக்கலாம்னாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறேன். ஏன் சார் உங்ககிட்ட ஒரு 5 ரூபா இருக்குமா சார்?
இருக்கு சார்.
ஒரு பாக்கெட் சிகரெட் வாங்க, கட் பண்ணும்போது சேர்த்தி கொடுத்துரு.
சரி சார்.
வாமா.
அப்படியே எனக்கு ஒரு முறுக்கு
சரிங்க
தேவி பேருடைய தேட்டர் விலைக்கு வருதாமா, வாங்கிக்கலாம்னு இருக்கிறேன்.
வாங்கிங்க.
அப்ப அலங்கார் தேட்டர் என்ன பண்ணுவேன்? போப்பா,
ஓ வந்துட்டியா? சார் எனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுத்துருங்க, உங்களை நம்பிதான் இருக்கேன்.
பாம்பே பிரான்ச்சுக்கு போயிடுறியா?
வெளிநாட்டுக்கெல்லாம் வேணாம் சார், இங்கே அக்கா மொத்தம் நல்ல வேலை வாங்கி கொடுங்களேன்.
யோ என்னையாச்சு? யோ ஏன் ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க?
சார், ஒரு நிமிஷம் பாத்துறேன் சார்.
இறங்கு. சப்பா, இதுக்கு தான் இந்த ஆட்டோல ஏறக்கூடாதுன்னு சொல்றது. மாசம் வந்தாப்பா வீட்டுல 4 கார் இருக்குது, என்ன பிரயோஜனம்? பொண்டாட்டி ஒரு கார் எடுத்துட்டு கிளப்புக்கு போயிட்டா, இன்னொரு காரை தங்கச்சி எடுத்துட்டு காலேஜுக்கு போயிட்டா. இப்ப தேர்தல் வேற வருதா, நம்ம தொகுதியில் நிக்கிற ஆளுங்கட்சிக்கார ஒரு வண்டி எடுத்துட்டு போயிட்டா, எதிர்கட்சிக்கார இன்னொரு வண்டி எடுத்துட்டு போயிட்டா. நாம நடுத்தருவில் நிக்கிறோம். பொழப்பு எப்படி இருக்குன்னு பாரு.
5 நிமிஷம் பொறுத்துக்குங்க சார்.
நாங்க என்ன கல்யாண வீட்டுக்கு சாப்பிடவா போறோம்? பிசினஸ் விஷயமா போறேன். 5 நிமிஷம் லேட்டா போனா கூட லட்ச ரூபா போச்சு. நீயா கொடுப்ப? அதான் எஸ்பி ஒழுங்கா கட்டுறது இல்ல. சே, இதுக்கு தான் இந்த ஆட்டோல ஏறவே கூடாதுங்கிறது.
என்ன திருப்பதி, என்னப்பா ஆச்சு? வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, உங்களை அடையாள டிராப் பண்ணிருமா சார்? இதுல போயிருங்க சார்.
உட்காருங்க சார். அண்ணா மீட்டர் என்னாச்சுன்னு பாருங்க. நீ பாப்பா
சார் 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 காசு சார், காசு சார், சார் சார் காசு வந்துட்டானுங்க பாரு ஏமானி பசங்க. டேய் சார் கூப்பிடுறாரு சார்.
வண்டி நிறுத்துற அதுவா 20 ரூபா கொடுத்தேன், மீட்டர் சார்ஜ் 7000 ரூபா ஆயிருச்சு. மீதி காசை கொடுக்கணும்னு துடிக்கிறான். நான் தான் எந்த ஆட்டோக்காரர்கிட்டயுமே மீறி வாங்குறது இல்லையே. நம்ம ராயல் ஃபேமிலி ஆச்சாமா. நீ போமா, பரவாயில்ல, மீதி காசை நீயே வச்சுக்க.
சார், தினமும் உங்களை மாதிரி ஒரு சவாரி எனக்கு கிடைச்சா ஒரு ஆட்டோ வாங்கிடுவேன்.
இன்னொரு ஆட்டோ வாங்குறியா, இருக்கிற ஆட்டோ விற்கிறியா, நான் முடிவு பண்ணும்.
சார்
டாக்ஸி வாங்கலாம்ப்பா. நிறுத்து நிறுத்து. ஹலோ அங்கமுத்து, என்னம்மா சௌக்கியமா இருக்கியா?
என் பேர் அங்கமுத்து இல்ல, தங்கமுத்து.
தங்கமுத்துன்னு தான் கூப்பிட்டேன், ஆ மாதிரி கேட்டுச்சா? ஆமா, அப்பா அம்மால ஊர்ல சௌக்கியமா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க சார்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேலை வெட்டி இல்லாம சுத்திட்டு இருந்தியே, இப்ப எப்படி?
இப்ப இந்த கடையில தான் சார் வேலை பாக்குறேன்.
தம் அடிக்கிற? ஓ, முதலாளி ஊர்ல இல்லையா? ஆட்டோவை கட் பண்ணிட்டு வந்துடுறேன், சாவகாசமா பேசுவோம். 100 ரூபா இதுக்கு தான் சொன்ன அப்பவே சில்லற மாத்தி வைக்கலான்னு கேட்டையா? உனக்கு ஏதாவது செலவு பணம் வேணுமா?
ஐயா அதெல்லாம் வேணாம் சார்.
பாருமா, நானும் மத்தவங்க கிட்ட காசு கேட்க கூச்சப்பட மாட்டேன், மத்தவங்களும் என்கிட்ட கூச்சப்படக்கூடாது. வேணும்னு கேளு தரேன்.
ஆண்டவ புண்ணியத்துல எப்போதும் 10 20 பையில இருக்கு சார்.
எவ்வளவு?
10 20.
அப்ப ஒரு 10 ரூபா கொடுத்து ஆட்டோவை கட் பண்ணிரு. சிஸ்டர், ஒரு டின் ஹார்லிக்ஸ் எடுங்க.
நம்ம வேலை விஷயம் என்னாச்சு?
எது வரைக்கும் படிச்சிருக்கேன்?
3வது வரைக்கும் படிச்சிருக்கேன். கடைசி கலெக்டர் வேலை கிடைச்சா பரவாயில்ல.
3வது வரைக்கும் படிச்சிருந்தா கலெக்டர் வேலையில லாய்க்கு இல்ல. உன்னை பெரிய மாஸ்டர் ஆக்குறீங்க.
மாஸ்டர் புரோட்டா ரெடியா? ரெடி.